பொதுவாக தென்கிழக்கு அப்படின்னாலே அக்னி மூலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை ஏன் அக்னி மூலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் இது. பொதுவாக அந்த கிழக்கு அப்படின்றது நெருப்புக்குன்னு உண்டான திசை, தெற்கு அப்படின்றது நிலத்துக்குன்னு உண்டான திசை. இந்த நெருப்பு அப்படின்றது ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இயங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படின்றது இந்த நிலத்துக்கு இருக்குது. இது எப்படி சார்? உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சமையலறை. இந்த சமையலறையில் பெரும்பாலும் தீப்பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது ஆயில் ஃபயர். அதனால் அதாவது எண்ணெயினால் ஏற்படக்கூடிய ஒரு தீ விபத்து. இந்த எண்ணெயினால் ஏற்படக்கூடிய ஒரு தீ விபத்தை தண்ணியை ஊற்றுனா அணைக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அணையாது. ஏன் அப்படின்னா எண்ணெய்க்கும் தண்ணிக்கும் பகை, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ இந்த நெருப்பு அப்படின்றது அணையாது. அதுவே இந்த மண்ணை போட்டால் அணையும். ஸோ இதோட முழு விளக்கத்தையும், அதாவது ஏன் கிழக்கு நெருப்புக்கான திசையானது, தெற்கு நிலத்துக்கான திசையானது அப்படின்ற இந்த முழு விளக்கத்தையும் நம்ம ASTRO aadhiran சேனலில் இந்த வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற பதிவில் தெளிவுபடுத்தியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வாஸ்து எப்படி உருவானது அப்படின்ற பதிவை பாருங்கள். ஸோ உங்கள் கமெண்ட்டுகளை தெரிவிங்க.